நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்து ஹார்வெஸ்டர்ஸ் பார்க்க போகிறோம். கீரை, வெண்டைக்காய், முள்ளங்கி, பீன்ஸ். நான் வந்து கீரைகள் எல்லாத்தையுமே என்னுடைய மாடி தோட்ட மரங்கள் உள்ள பேக்கில் கீழே வந்து போட்டிருக்கிறேன். அதாவது ஊடு பயிர் மாதிரி. காய்கள் இருக்கக்கூடிய எந்த மரங்கள்லேயும் போடலை. காய்கள் இல்லாமல் சும்மா நிற்கக்கூடிய, அதாவது சீசன் இல்லாத மரங்களோட கீழே உள்ள அந்த மண் வந்து சும்மா தானே நிறையா, நான் நல்லா பெரிய பேக்கில் வேறு வச்சுருக்கிறதுனால அதில் போட்டு எடுத்தேன். இது வந்து அரைக்கீரை. நான் ஏற்கனவே சிறுகீரை எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நிறைய கீரைகள் வந்து ரெடியாக இருக்குது. இன்றைக்கி நான் அரைக்கீரையை பறிக்கிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. வெளியில் வாங்குகிற கீரையை விட நம்ம வீட்டில் ஆர்கானிக்காக உள்ள கீரைகள் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷு. நம்ம பறித்த உடனே செய்திருவோம். ஆனால் வெளியில் உள்ளது அப்படின்னா பறித்து அது பஸ்ஸில் ஏறி வந்து நமக்கு வந்து கையில் வந்து சேரும்போது அது நிறைய கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கும். அதனால் அந்த கீரையோட டேஸ்ட்டுமே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்தது அப்படின்னு பார்த்தா முள்ளங்கி. முள்ளங்கியில் நான் ரெண்டு கலர் முள்ளங்கி போட்டிருந்தேன். ஒன்று வந்து ரெட்டு, இன்னொன்று ஒயிட். இதில் ரெட் கலர் வந்து ஒரு மூணு முள்ளங்கி வந்து ரெடியான மாதிரி இருந்தது. அதனால் அதை வந்து நான் பறிக்கிறேன். இந்த முள்ளங்கி வந்துட்டு பாருங்கள், அது ரெடியான உடனே வெளியில் வந்துடும். சில நேரம் எடுத்தால் உள்ளே வந்து நல்லா ஜம்முன்னு இருக்காது. சில நேரம் பார்க்க வெளியில் ஒன்றும் இல்லாத மாதிரிக்கும் உள்ளே நல்லா நீளமாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து மூணு பறிச்சிருக்கேன். முள்ளங்கியை பறிச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டோம்னா அந்த மண்ணெல்லாம் நமக்கு போயிடும். இது இன்னொரு முள்ளங்கி. ஒயிட் முள்ளங்கியும் இருக்குது. அது இன்னொரு நாள் நம்ம பறிக்கலாம். முள்ளங்கி அந்த வெளியில் வந்த உடனே அந்த அந்த கலர் நமக்கு கிழங்கு தெரியும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி வந்தோடனே பறிச்சிடணும். இல்லாட்டி என்ன ஆயிரும்னா அது வந்து ஓவராக விளைஞ்சி பஞ்சு மாதிரி ஆயிரும். பஞ்சு மாதிரி வந்த பிறகு நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ண முடியாது. இன்றைக்கி நான் மூணு முள்ளங்கி பறிச்சிருக்கேன். அடுத்தது வந்து நம்ம வெண்டைக்காய் பறிக்க போகிறோம். இந்த வெண்டைக்காய் வந்து தரை தோட்டம், மாடி தோட்டம் இல்லை. இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் மொத்தம் நான் ஒரு நாலு வெண்டைக்காய் கிடக்குது. நாலு வெண்டைக்காயில் ஒன்று வந்து கொஞ்சம் முத்தி போச்சு, அதை நான் சீடுக்கு விட்டுருக்கிறேன். மூணு வெண்டைக்காய் பறிச்சிருக்கேன். ஒன்று வந்து செடியிலே தான் கிடக்கு. எவ்வளோ பெரிய வெண்டைக்காய் பாருங்கள். கூட இது கூட இன்னொரு வெண்டைக்காய் நல்லா பெரிய வெண்டைக்காய் இருந்தாலும் நல்லா இருக்குது. இது பீன்ஸு, கொடி பீன்ஸு. பார்க்குறதுக்கு நல்லா குண்டான மாதிரி இருந்தாலும் அது வந்துட்டு நல்லா சாஃப்டாக இலசாக தான் இருந்துச்சு. ஒவ்வொன்றும் வந்து ஒரு ஒரு அதாவது ஒரு ஜானுக்கும் அதிகமான பெரிய பெரிய காய்ங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. எப்படியும் ஃப்ரெஷ்ஷாக பறித்து சாப்பிட்றது ஆர்கானிக் காய் எல்லாமே ஒரு தனி சுவை தான். இந்த செடியில் வந்து நான் மூணாவது ஹார்வெஸ்ட் இன்றைக்கி நான் பறிக்கிறேன். இன்றைக்கி ஆக்சுவலாக முள்ளங்கியும் வெண்டைக்காயும் போட்டு ஒரு சாம்பார் பண்ணிவிட்டு பீன்ஸ் பொரியல், கீரை கூட்டு இவ்வளோ வைக்கலாம்னு நினச்சிருக்கேன். இவ்வளோ பீன்ஸ் வந்திருக்கு. இது கொஞ்சம் பூக்கள், செம்பருத்தி.
இது ஃபயர் கிராக்கரில் ஒயிட் கலர். கொஞ்சம் லான் போட்டிருக்கிறோம். இது ப்ளூமேரியா ஒயிட்டு. இது எப்போவுமே கிறிஸ்மஸ் டைமில் பூத்துரும். ரெண்டு செடி இருக்குது, பிங்க் அண்ட் ரெட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.